நீங்கள் அதனால தான் கண்ணதாசனை பற்றி பேச வரும் பொழுதெல்லாம் கம்பனோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசுகிறோம் இல்லையா? தமிழ்நாடு ராமனை கொண்டாடுவதை விடவும் கம்பனை கொண்டாடிய நாடு. இங்க எங்கேயுமே ராமன் விழா நடத்துறது இல்லை, ஆனா கம்பன் விழா ஊர் ஊரா நடத்திக்கிட்டே இருக்கோம் நம்ம. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும் ராமன் கதை. ராமன் ஒரிஜினல் இல்லை, ராமன் பிறக்கல, ராமன் ஒரு கதாநாயக பிம்பம். அது யார் கற்பனையில வந்தது? வால்மீகி கற்பனையில வந்தது. அதை ஒட்டி ஏகப்பட்ட பேர் எழுதியிருக்காங்க. அதை ரொம்ப சிறப்பாக எழுதுன ஒரு கம்பன். அப்படிங்கிறனாலதான் நம்ம கம்பர் விழா நடத்திக்கிட்டே இருக்கோம் ஊர் ஊருக்கு. இந்த கதை இந்த புத்தகத்துல கூட சோமவல்லியப்பன் அவர்கள் எழுத வரும் பொழுது ரெண்டு விஷயம் சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனத்துல வேலைக்கு எடுப்பதற்கு ஐக்கியூ ஒன்றுக்கும் அதை வச்சுதான், இல்லை இல்லை ஈக்யூ இருக்காது, ஈக்யூ வச்சு எடுக்க மாட்டாங்க, ஐக்கியூ வச்சு எடுப்பாங்க. மனித நிறுவனத்துக்கு நீங்க நல்லவன் தேவையில்லை, நிறுவனத்துக்கு அறிவாளி தான் தேவை. அப்ப ஐக்கியூ வச்சு தான் எடுக்கும். அப்படிதான் ஐஐஎம் எடுக்குது, ஐஐடி எடுக்குது, தனியார் நிறுவனம் எடுக்குது, அரசு நிறுவனம் எடுக்குது அப்படின்னு சொல்றாரு வரிசையா. யாரெல்லாம் வந்து அந்த இன்டெலிஜென்ட் கோஷன்ட்டை வச்சு, சரி இவ்வளவு பெரிய சிறந்த புத்திசாலிகளாக அறியப்பட்ட இன்டெலிஜென்ட் கோஷன்ட் அதிகமாக வச்சிருந்த அந்த ஆட்கள்லாம் வேலைக்கு சேர்ந்த பிறகு வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்புறாரு சோமவல்லியப்பன். எழுப்பிட்டு சொல்றா, இல்லை, அதில் வெற்றி பெறுவதற்கு எமோஷனல் கோஷன்ட் ஒன்று வேணும். எமோஷனல் கோஷன்ட் இருந்தா அவன் வந்து தன் உணர்ச்சியை போல பிறரின் உணர்ச்சியை மதிப்பான், பிறரின் உணர்ச்சியும் தன் உணர்ச்சி ஆக்கிக்குவான். ஆக்கினா நீ வாழ்க்கையில வெற்றி பெற்றவனா மாறுவ. அப்ப இந்த எமோஷனல் கோஷன்ட் ரொம்ப முக்கியம். எமோஷனல் கோஷன்ட் முக்கியம் சொல்ல வரும்பொழுது போற போக்குல சோமவல்லியப்பன் சுப்பிரமணிய சாமி ஒரு அடி அடிக்கிறாரு. மன்மோகன் சிங்குக்கே ஆசிரியராக இருந்த சுப்பிரமணிய சாமி வாழ்க்கையில் வெற்றி பெற முடியவில்லையே ஏன் அப்படின்னா அப்படி கேட்டு சுப்பிரமணிய சாமி தெரியுமா தெரியுமா தெரியல, நான் தெரிஞ்ச சுப்பிரமணிய சாமி வச்சிருப்பாரு சோமவல்லியப்பனுக்கு. என்ன அதாவது சுப்பிரமணிய சாமி இனிமே கேஸ் போட்டு நம்மளை ஜெயிக்க முடியாதுன்னு சோமவல்லியப்பனே நம்புற அளவுக்கு சுப்பிரமணிய சாமி இனிமே வெற்றி பெற போறதில்லை. அது நல்லா தெரியும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுல அதுக்கு அடுத்து இந்த எமோஷனல் கோஷன்ட்டுடைய பாட்டை பத்தி சொல்ல வரும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி பெற இதெல்லாம் வேணும் வேணும்னு சொல்லிட்டு புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை அப்படி எழுதி அடுத்த வரி தான் அவர் சொல்றாரு. இன்னொரு வரி முக்கியமானது, அறிவுக்கு 1000 கண்கள், உறவுக்கு ஒன்றே ஒன்று. இது ஒரு வரியா பார்க்கும் பொழுது எளிதா புரிஞ்சுது. அறிவு இரவுக்கு 1000 கண்கள் நட்சத்திரம், உறவுக்கு ஒன்றே ஒன்று அப்படிங்கிறத வந்து கம்பராமாயணத்தோட சேர்த்து சோமலிவன் சொல்றாரு, ராமன் வந்துட்டான், சீதை இங்கே தான் இருக்கான்னு தெரிஞ்சிடுச்சு, ராவனுக்கு செய்தி அனுப்புறான், அப்பா நீ அனுப்பிச்சு வச்சிரியா இல்லை சண்டைக்கு வரியா அப்படின்னு. அப்ப அறிவு கொண்டு இந்த செய்தியை பார்த்த விபீஷணன் வந்து அண்ணன்கிட்ட போய் ராவணன்ட்ட இல்லைங்க இது தப்பு, முறை இல்லை அப்படின்னு எல்லா ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பேசுறான். பேசி அறிவுக்கு 1000 கண்கள் என்னென்னமோ சொல்றான். எல்லாம் சொல்லி ஒன்றும் ஒத்துக்க முடியல அப்படின்னா சரி ஓகே, அப்ப ராமன் பக்கம் தான் நியாயம் இருக்கு, நான் அங்கே போறேன், நான் போயிடுறான். இன்னொரு தம்பி கும்பகர்ணன், அவனுக்கு உறவுக்கு ஒன்றே ஒன்று தான். அவனுக்கு தான் தெரியுமா? தெரியும், ஆனா அதெல்லாம் முக்கியம் இல்லை, இவன் எனக்கு அண்ணன், அந்த அண்ணன் சொன்னா நான் கேட்கணும், அவன் பண்றது தப்பா கூட இருக்கலாம், அந்த அண்ணனுக்காக நான் சண்டை போடுவேன், அந்த தவறின் பக்கம் நீ நிற்பேன் அப்படின்னு தான் கும்பகர்ணன் அப்படின்னு சொல்லி கண்ணதாசனுடைய பாட்டை கொண்டு வந்து இங்கே சேர்த்து அப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சேர்க்கிறாரு. நம்ம சோமவல்லி பொன் போற ஆட்கள் இந்த மாதிரி நேரத்தில் தமிழ்நாட்டில் கற்றறிந்தோர் எனக்கு வந்து ரொம்ப தன்னடக்கத்தின் உச்சம் அவர். ஏன்னா அவர் எழுதின புத்தகம் 85 புத்தகம் சொல்லுது, அவருடைய முன்னுரையில் அவர் 75ங்கிறாரு. 10 புத்தகம் எழுதுறவங்க 20 புத்தகம் எழுதுன சொல்லிட்டு காலகட்டத்தில் ஒருத்தர் 85 புத்தகம் எழுதி 75 எழுதிக்கே சொல்றது இல்லையா, அவ்வளவு தன்னடக்கம் அவர். ஆனால் அவரை போன்றோர் இன்னும் பலத்த குரல் எழுப்ப வேண்டிய கட்டாயத்தில் அந்த நாடு இருக்கு. நீங்கள் நினைச்சு பாருங்க, கண்ணதாசனை உள்ளும் புறமுமாக சோமவல்லியப்பனுக்கு தெரிஞ்சிருக்கிறது. சோமவல்லியப்பனுக்கு தனியாக மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கு. கண்ணதாசன் இதெல்லாம் தெரியுமாப்பா அப்படின்னு சார் சொன்னார்ல, அந்த மாதிரி இதெல்லாம் நினைச்சா கண்ணதாசன் எழுதினாரு இல்லை. இயேசுவின் பெருமை அப்போஸ்தலர்களாகிற மாதிரி இயேசுவுக்கு தெரியாது அது இல்லையா? அந்த மாதிரி கண்ணதாசனுடைய பெருமையை இவர் எழுதிட்டே இருக்காரு. ஏன்னா இவர் ரொம்ப ரசிச்சது இளமை காலத்துல கண்ணதாசன் தனியா பாடமா படிச்ச மேனேஜ்மெண்ட் எல்லா எவ்வளவு மட்டும் தன் தென்னத்தை கட்டிட்டாரு. இது ஏன் தெரியுமா, இது ஏன் தெரியுமா, இது ஏன் தெரியுமா, இது ஒரு மேனேஜ்மெண்ட் புத்தகமானா ஆமா, அது ஒரு மேனேஜ்மெண்ட் புத்தகம். தனியாக அது ஒரு கண்ணதாசன் ரசிகர்கள் படிக்க வேண்டிய புத்தகமானா ஆமா, படிக்க வேண்டிய புத்தகம். படிக்கும்போது என்ன ஆச்சரியம் தோணும்னா, இதையெல்லாம் இவ்வளவு கரெக்டாக கொண்டு வந்து கனெக்ட் பண்ணியிருக்காருங்கிறது தான். நான் எதுக்கு அதை சொல்ல வந்தேன்னா, இன்றைய சூழலில் கம்பனை பற்றி பேசி கொண்டிருக்கும் போது, ராமாயணம் பேசும்போது, நம்ம இந்த நாட்டில் ஒரு கவர்னர் ஊர் ஊராக போய் கம்பன் நடத்தினார் தெரியுமா உங்களுக்கு? வரிசையா இங்கே கவர்னர் மலைக்கூர் கம்பன் நடத்தினாரு, அப்புறம் காரைக்குடியில் போய் நாட்டரசன் ஹோட்டல் நடத்தினார், கம்பர் சமாதியில் எல்லா இடத்துலையும் நடத்தினார். அங்கே போய் எல்லாம் போய் அவர் கம்பன் புரியல அவருக்கு, அவர் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வச்சார் எல்லாரையும். நம்மளாலே வேற புரியாம ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கவர்னரே வந்திருக்காருன்னு நம்மளால யாரோ கோட்டு போட்டிருந்தாங்கன்னா படிச்சாங்கன்னு வச்சுக்குவாங்க. அவர் கோட்டு போட்டு சொன்ன உடனே கூட்டம் நின்று இருந்து இப்போ இருந்துவிட்டு அவர் வேலை என்ன, இதா வேலை அப்படின்னா ஆமா அதுதான் வேலை, நீங்க அதை மட்டும் தான் செய்யணும். நீங்க 24 தேதி கொண்டு போய் பல்கலைக்கழக துணைவேந்தர்களை கூப்பிட்டு கூட்டம் நடத்தக்கூடாது, அறிவுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நீங்க ஜெய் ஸ்ரீராம். இதை யார் சொல்லணும்? சோமவல்லியப்பன் போல ஆட்கள் தமிழ்நாடு பூரா சொல்லணும். ஏன்னா அடிப்பதில் நான் தெய்வம் முடியும்னு சொன்னா கண்ணதாசன் முடியும். நீங்க கண்ணதாசன் அடிச்சா இவன் தாங்க முடியாது.
இல்லையா? அப்படி அடிக்கிறவர் கண்ணதாசன். அப்ப கண்ணதாசனை படித்த எல்லோரும் அதற்கு கட்டுப்பட்டு பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இந்த புத்தகம் ஐக்கியம் கண்ண நினைச்சுக்கிற சோமவல்லி இவனை சும்மா கூப்பிட்டதுக்கு நமக்கு ஒரு அசைன்மெண்ட் வேற கொடுத்துட்டு போறான் தேவையில்லாமல். நேற்று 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 இந்து தான் நினைக்கிறேன், தங்கம் விலை உயருமான்னு அவர் கட்டுரை எழுதினார் நடுப்பக்கத்தில். எனக்கு அவர் கட்டுரை படிச்சதுக்கு அப்புறம் தான் அமெரிக்காவில் ஒரு பத்திரம் வெளியிடுறாங்க. அந்த பத்திரம் தங்கத்தை விடவும் விலை உயர்ந்தது. அந்த பத்திரத்தை கைவசம் வச்சிருக்கிற ஜப்பான் சீனா வெளியே விற்க ஆரம்பிச்சுட்டா அதனுடைய மதிப்பு குறைஞ்சிடும். குறைஞ்சா தங்கத்தின் மதிப்பு குறையும். தங்கத்தின் மதிப்பு வந்து அவுன்ஸ் கணக்கில் அளக்கப்படுது. அவுன்ஸ் கணக்கில் அளக்கப்படுறது வந்து இந்தியா வந்து அமெரிக்க டாலர் கொடுத்து வாங்குது. ஏற்கனவே டாலருக்கு விலை கூடிருச்சு அப்படின்னு இவ்வளவு டீட்டெயில் இருக்குது தங்க விலைக்கு பின்னாடி அப்படின்னு நேற்று அவருடைய கட்டுரை இப்படி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுவரையும் தெரியாது. காரணம் தங்கம் வாங்குறதும் இல்லை, வாங்கி கொடுக்க சொல்கிற பொண்டாட்டி நமக்கு நல்ல வேலையை அமையலை, அதனால நமக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு வச்சுக்கலேன். ஏன்னா டிமானிட்டைசேஷன் நடந்தபோது நான் கக்க டிமானிட்டைசேஷன் நடந்தபோது மதுரை கொடரோட்டு பக்கத்தில் இருந்தேன். ராத்திரி அறிவிச்சாரு, இந்த நாட்டு கள்ளப்பணத்தெல்லாம் ஒழிக்கிறதுக்காக பண்ணுவேன்னு சொல்லி அறிவிச்சாரு மோடி அவர்கள். அறிவிக்கும் போது நான் ஒருத்தன் தான் கக்கன்னு சிரிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா பேங்க்ல இருக்க 2500 ரூபா தான், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த நோட்டு செல்லாம போனா நமக்கு என்னங்கிற மாதிரி தங்க விலை கூடுவது போது எனக்கு ஒரு நகைச்சுவை செய்தி தானே கேட்டுட்டே இருந்தேன். ஓ கூடிருச்சா அப்படின்னு. இன்னொன்னு சொல்றேங்க கேளுங்க, ஒரு பொருள் விலை கூடினா வாங்காம இருக்கணும்ல. இந்த நாட்டில் தான் ஒரு பொருள் விலை கூடுனா அதிகமாக போய் வாங்குறாங்க, ஓடி போய் ஓடி போய் ஏதாவது பிடிக்கலண்டா அப்படின்னா விட மாட்டாங்க. அதுக்கு நான் அந்த கட்டுரை அவ்வளோ எழுதிட்டு தங்கம் விலை உயருமாங்கிறது கட்டுரைக்கு வச்சுக்க தலைப்பு. உள்ளுக்குள்ள இவ்வளவு தகவல் இருக்கு, அதெல்லாம் எனக்கு உதவி செய்யுது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். கடைசி வரை உயருமா உயராதான்னு சொல்லவே இல்லை அந்த கட்டுரையில. அன்னைக்கு வந்து உயர்ந்துச்சு, அப்புறம் லேசா குறைஞ்சிச்சு, அப்புறம் உயர்ந்துச்சு. ஆனா அதுக்கு நடுவுல இந்த தங்கம் எவ்வாறாக விற்கப்படுகிறது பத்தி இருக்கு இல்லையா, அது என்னை போல ஒரு அஞ்ஞானி அறிந்து கொள்வதற்கான ஒரு தரமான கட்டுரை அந்த கட்டுரை. கடைசியில இருக்க நிலவரத்தை பார்த்தா கூடும் தான் தோணுது. விருச்சிக ராசி இனிமேல் நல்ல காலம் தான், கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி
இது கூட கரெக்டாக சொன்னா தங்க விலையை சொல்லுங்க.
அந்த மாதிரி தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருப்பதற்குல்ல, அது ரொம்ப செயல்பட்டு கொண்டிருப்பது என்பது ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆகி ஒரு 10 வருஷம் இருக்கும்ல, கூட ஆயிடுச்சு. 2012
2012 வேலையை விட்டேன்.
வேலையை விட்டீங்களா? ஓகே ஓகே, பரவாயில்ல. என்ன நம்ம வந்து ஐயாவை பார்த்து கற்றுக்க வேண்டியது என்னன்னா, வயசு முதல்ல தைரியமா சந்தோஷமா கம்பீரமா. எனக்கு 84, எனக்கு 84 அறிவிச்சுக்கிட்டே இருந்தா பாருங்க. அது
84 தைரியமா சொல்லலாம்.
அந்த அந்த மாதிரி அதுக்கு நான் பார்க்கும்போது வாக்கிங் போகும்போது சோமவல்லி இப்போ நான் பார்த்துட்டா என்ன ஆகும்னா வந்து வாக்கிங் போய் டாக்கிங் ஆயிடும். அது அப்போ எனக்கு அவருக்கு நீங்கள் எழுதுங்க எழுதுங்க பாரு. எனக்கு எழுதுவது என்பது பெரிய அவஸ்தைக்குரியது. ஏன்னா எழுதுறதுங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தில் கட்டாயம் இல்லை, எழுதுவதை விடவும் பேச்சு வேகமாக போய் சேருது. அன்னைக்கு மாதிரி யாரோ ஒரு 1000 பேருக்கு பேசுறது இல்லை, நம்ம ஒவ்வொரு யூடியூப் சேனலும் கொண்டு போய் லட்சம் பேருக்கு கொண்டு போய் சேர்த்துருது. அதனால தான் நம்ம நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து கேமரா வந்து வச்சு மறைச்சாலும் பின்னாடி இருக்க ஆளுக்கெல்லாம் சிரமப்பட்டாலும் நம்ம எதுவுமே சொல்லாம கேமரா பரவாயில்ல இருக்கட்டும்பா, நீங்க தான் ரொம்ப முக்கியம், பின்னாடி இருக்க ஆள் தலை கழுத்து வலிக்கு திரும்பி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் அவங்க தான் கொண்டு போய் சேர்க்க போறாங்க நம்மளங்கிறதுனால பெரும் எண்ணிக்கையில போய் சேர்றதுனால பேச்சே எழுத்தளவுக்கு வலிமையானதான் நம்புறவனா. ஆனா எனக்கு எழுதுங்க எழுதுங்க பாரு. எனக்கு என்ன இருக்குன்னா எழுதும்போது அதை பத்தி தரோவா தெரிஞ்சுக்கிட்டு முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு எழுதணுங்கிறது. நம்ம சோமவல்லியப்பன் போல ஒரு குறிப்பிட்ட பாடத்தை படிக்கல, நம்ம பல பக்கத்துல போய் எல்லாத்த பத்தி கொஞ்சம் கொஞ்சம் 10-10% படிச்சவங்க. நூத்தி ஏதாவது அடுத்த கேள்வி கேட்டால் தெரியாது நமக்கு, ஓரளவு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அப்ப நம்ம எப்படி எழுதுறது அப்படின்னு கேட்கும்போது ஒரு நாள் சோமவல்லியப்பன் அவர்கள்கிட்ட சொன்னாரு, நீங்க ஏன் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பாடப்புத்தகம் எழுத நினைக்கிறீங்க? இந்த நாட்டுல பால்வாடிக்கும் புத்தகம் வேணும், எழுதுங்கன்னாரு. படிக்காதவர்கள் இருக்காங்கல்ல, தெரியாதவர்கள் இருக்காங்கல்ல, கொஞ்சமா தெரிஞ்சிருக்குல்ல, எழுதணும்ல, எழுதுங்க தயவு செஞ்சு விட்டாரு. நான் நினைச்சேன் அப்படித்தாண்டா அந்த புத்தகம் எனக்கு 85 ஆயிருக்கு அப்படின்னு. ஏன்னா அண்ணா அவர்கள் வந்து மிகச்சிறந்த ஆளுமையோட மேடையை வந்து கைவசமாக வச்சிருக்கும் போது தம்பிமார்களுக்கு பெரிய தயக்கம் இருந்துச்சு, எப்படி அண்ணாவை போல் பேசுவது, அண்ணாவுக்கு அப்படி ஒரு பேச்சு வருது அப்படின்னு. அண்ணா சொல்லுவாராம், ஒன்றும் இல்லை, கூட்டத்துக்கு போகணும்னா பேச்சு மறந்துடுது இல்லையா, மனித தலைகளை இவ்வளவு ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில பார்த்தோம்னா நாக்கு குளறுது இல்லையா, எப்படி பழகுறது, எப்படி பழகுறதுன்னா காலையில் வயக்காட்டில் போய் நெற்கதிர் முற்றி தலை சாய்ந்திருக்கும் நெற்பயிரெல்லாம் மனிதர்கள் நினச்சிக்கிட்டு பேசு. சாயந்தரம் இந்த கூட்டத்தில் இருக்கிற மனிதர்கள் நெற்கதிர்கள் நினச்சிக்க, நம்ம தான் சொல்ல போறவர்களுக்கு அப்படின்னு நினச்சிக்க, நினைச்சா பேச்சு வந்துடும் பாரு. அப்போ இந்த பேச்சு வருவதற்கான துவக்கத்திற்கு பழகுவதற்கு ஒன்று வேண்டியிருக்கு. அப்படித்தான் எனக்கு வந்து சோமவல்லியப்பன் சொன்னார், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மட்டும் இங்கே புத்தகம் தேவையில்லை, பால்வாடிகளுக்கும் வேணும் எழுதுங்க அப்படின்னு. அந்த சோமவல்லியப்பன் இந்த புத்தகத்தில் எழுத வரும்போது மேனேஜ்மெண்ட்டை பற்றி பல்வேறு விஷயங்கள், அதனுடைய நமக்கு தெரியுங்களா என்னென்ன வேர்டெலாம் சொல்லுவாங்கன்னு, அதில் சொல்கிற வார்த்தைகளில் வந்து செல்ஃப் அவேர்னஸ் அப்படின்னு ஒன்று சொல்கிறார். செல்ஃப் அவேர்னஸ்ங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியணும். செல்ஃப் அவேர்னஸை பற்றி சொல்ல வரும்போது ஒரு பாட்டு ரொம்ப முக்கியம். உன்னை எறிந்தால், நீ உன்னை எறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம் அப்படின்னு. அதுக்கு அவர் ஒரு கதை சொல்கிறாரு. ஒரு ஹவுசிங் லோனில் வேலை பார்த்துற ஒரு ரவிச்சந்திரன் ஒரு நபர் ஒரு எம்டியா பொறுப்பேற்கிறார். அந்த ஹவுசிங் லோன் கொடுக்குற கம்பெனி என்ன நம்புது, இந்த பணம் நமக்கு ஐடிபிஐலேருந்து பணம் வரணும், அந்த பணம் ஒரு 6 மாத காலமாக தேங்கி அங்கேயே நிற்கிது, அது வந்தால் இன்னும் நிறைய பேர் கடன் கொடுத்து நம்முடைய தொழில் இன்னும் பிரமாதமாகும் அப்படின்னு அந்த எம்டிக்கு கொடுக்கப்படுற முதல் நாள் வேலையே என்ன பண்ணால் மும்பைக்கு போய் அந்த செக்கை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. இருக்கிறதுலே ஒரு ஹெர்கூலியன் டாஸ்க்கை வந்து கொடுக்குறாங்க. அவருக்கு நல்லா தெரியுது ரவிச்சந்திரனுக்கு, நம்மளும் டெஸ்ட் பண்ணுறாங்க இவங்க, 6 மாசமா வராது, இன்னைக்கு வேலைக்கு வந்தவங்க எங்கிட்ட இருக்க அப்படி மைண்ட் வாய்ஸ் இருக்கு, ஆனால் அதான் கொடுத்துருக்க வேலை கம்பெனி. இப்போ நேராக மும்பைக்கு போயாச்சு. காலையில் 9 மணிக்கு தான் அலுவலகம் திறக்கும். அலுவலகம் திறக்கும்னா இவர் காலையில் போய் காப்பி குடிச்சிட்டு ரவிச்சந்திரன்
கூட அவருக்கு நம்பிக்கை
யார் உள்ளவர் சொல்கிறாரு ஒருத்தர் இப்போ? ஓகே, என்ன ரவிச்சந்திரன் நல்லா தெரியுது, நம்ம ஆஃபீஸ் 9 மணிக்கு தான் திறப்பாங்கன்னு. 8 மணிக்கே போயிடுறாரு ஆஃபீஸ்க்கு, காப்பியை குடிச்சிட்டு. 8 மணிக்கு போனால் செக்யூரிட்டி மட்டும் தான் இருக்கான். தம்பி சொல்கிறான், அந்த மாதிரி நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன், ஒரு செக் வாங்குறக்கா வந்திருக்கேன். சரி சரி உட்காருங்க. உள்ளே உட்கார வச்சு அதுக்கப்புறம் தான் கிளார்க் வர்றாரு, குட் மார்னிங் பார்த்துட்டு அவர் போகிறாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஆள் வர்றாரு, குட் மார்னிங் அவர் போகிறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஆள் மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர் வர்றாரு, உட்காருங்க, உட்கார வச்சுட்டு போகிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா எல்லாருக்கும் தெரிஞ்சது ரவிச்சந்திரன் சென்னையிலேருந்து செக் வாங்க வந்திருக்காரு நம்ம ஆஃபீஸுக்குன்னு. பாஸ் வந்தாச்சு, உட்காருங்க, உள்ளே போயாச்சு. உள்ளே போய் எல்லாம் உட்காந்துருக்காங்க. 8 மணி 9 ஆகுது, 9:10 ஆகுது. காலை பலகாரம் சாப்பிடல, பசி வகுத்த கிள்ளுது. ரவிச்சந்திரன் அங்கேயே உட்காந்துருக்காரு. உள்ளே போய் பாஸ்ட்டை சொல்கிறாங்க, ரவிச்சந்திரன் உட்காந்து இருக்கட்டையா, அதான் 6 மாதம் இருக்காங்க, இருக்க மாட்டாங்க, ஒரு மணி நேரம் இருக்கட்டும் அப்படின்னு அந்த ஆள் ஐடிபிஐ உயரதிகாரி வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரவிச்சந்திரன் உட்காந்துருக்காரு. நேரம் போகுது, நேரம் போகுது. 12:30 மணிக்கு லஞ்ச் வந்துருச்சு. லஞ்சுக்கு எல்லாரும் சாப்பாட்டை எடுத்து கிளம்புறாங்க. வெளியே போயிட்டு போகிறாங்க. இவர்கிட்ட மெதுவாக வந்து அந்த மேலதிகாரி, ஐடிபிஐயுடைய மேலதிகாரி சொல்கிறார் ரவிச்சந்திரன்ட்ட, நீங்கள் வேணால் போய் லஞ்சு சாப்பிட்டு வந்துருங்களேன் அப்படின்னு. இல்லை இல்லை பரவாயில்ல நான் இருக்கேன் அப்படின்னு உட்காந்துருக்காரு ரவிச்சந்திரன். எல்லாரும் மெதுவாக வெளியே போகிறாங்க, சாப்பிட்றாங்க, கையை கழுவுறாங்க, வாயை தொடச்சிட்டு மறுபடியும் வந்து உட்காடுறாங்க. மறுபடியும் ரவிச்சந்திரன் பார்க்குறாங்க. ரவிச்சந்திரன் உட்காந்துருந்தே உட்காந்துருக்காரு. மணி 4 ஆகுது, டீ வருது, எல்லாரும் டீ குடிக்க போகிறாங்க. ரவிச்சந்திரனுக்கு டீ வரல. டீ குடிச்சு வரீங்களா? இல்லை நான் போகலன்னு உட்காந்துருக்காரு ரவிச்சந்திரன். மணி 5:30 ஆச்சு. அதிகாரி கிளம்பிட்டாரு. பையன் தூக்கிட்டு வெளியே போனவர் வந்து பார்க்குறாரு. பார்த்தா முன்னாடி சோஃபாவில் ரவிச்சந்திரன் உட்காரு. சார் நீங்கள் என்னம்மா உட்காந்துருக்கீங்க அப்படின்னா அவர் சுத்தமாக வேலையில் ஞாபகம் இருந்ததா ஞாபகம் இல்லையா வேணும் தோர்த்தா இருந்தது இல்லை, இன்னும் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படி ரவிச்சந்திரன். வாங்க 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 அப்படின்னு உள்ளே கூட்டு போய் பேசி சாயந்தரம் 6 மணிக்கு 6 மாசமா காத்திருந்த செக் ரவிச்சந்திரன் கையில் கொடுக்கப்படுது. அதை வாங்கிட்டு தான் ரவிச்சந்திரன் சென்னை திரும்பி வர்றாரு. அப்ப சோமவல்லியப்பன் சொல்றாரு, ரவிச்சந்திரனுக்கு நல்லா தெரியும், இந்த வேலை நிலைக்கணும்னா நம்ம இந்த செக்கோட இன்னைக்கு வரணும். இது 6 மாசமா வாங்க முடியாத செக்கு, நான் இன்னைக்கு வாங்கிட முடியுமா தெரியல, ஆனா நான் கோவப்பட்டுறக்கூடாது, நான் எதிர்த்து பேசிடக்கூடாது, நான் யாரையும் இரிட்டேட் பண்ணிடக்கூடாது. என் நோக்கம் பூரா அந்த செக்கை வாங்கிட்டு வர்றது மட்டும்தான், அது தவிர ஒரு வேலை இல்லை அப்படின்னு அந்த காரியத்திலே கண்ணறிந்து உன்னை எறிந்தால் நீ உன்னை எறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம்னு காத்திருந்ததுனால ரவிச்சந்திரன் செக் அடைச்சிச்சு, அந்த வேலை நிலைச்சிச்சுன்னு அவர் செல்ஃப் அவேர்னஸை பற்றி ஒரு தலைப்பின் கீழ் சோமவல்லியப்பன் சொல்றாரு. நான் நினைச்சேன் இதை போல ஒவ்வொரு தலைப்புக்கும் கண்ணதாசனுடைய பாட்டு எடுக்கிறதுல அதில் ரொம்ப அழகு என்னன்னா, நம்ம எம்ஜிஆர் அவர்கள் பாடி அந்த பாட்டு வந்து அதுவும் அந்த பறவை போல வாழ வேண்டும். அந்த பாட்டை வந்து சோமவல்லியப்பனை விடவும் அழகாக வந்து ஒருத்தர் வந்து சொல்லிட முடியுமா தெரியல. அந்த புத்தகம் படிக்கும்போது என்னென்னா, ஒரு நிறுவனத்திற்கு எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா எம்பவர்மெண்ட் ரொம்ப முக்கியம். யார் வேலை செய்கிறாங்களோ வேலை செய்கிறவங்க கருத்தை கேட்கணும், அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும், அவர்களை முடிவெடுக்க வைக்கணும். அப்படி முடிவெடுக்க வைக்கணும்னா யாரும் முடிவெடுக்க வைக்கிறதில்ல. அது ஒரு நிறுவனம் இல்லை, குடும்பம் கூட.
ஒரு குடும்பத்தில் ஒரு பெரிய செல்வந்த வீட்டிலேருந்து வந்திருப்பார் பொண்ணு. இது ஒரு பெரிய பணக்கார குடும்பமாக இருக்கும். அதெல்லாம் எந்த செலவுக்கும் குறை இருக்காது. நீங்கள் வந்து தங்க விலை லட்ச ரூபா போனாலும் நாளைக்கு போய் வைரல் லட்சம் வாங்கிடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் காலையில் அந்த வீட்டில் என்ன சாப்பிடணுங்கிறத அவன் முடிவு பண்ண முடியாது அந்த குடும்பத்தில். அப்போ அதுக்கு வந்து அவளுக்கு ஒரு சந்தோஷ வாழ்க்கை. அது அது சந்தோஷம் எப்படி தர முடியும் ஒரு பொண்ணுக்கு? அந்த குடும்பத்துக்குள்ள ஏதாவது முடிவு எடுக்க முடியும்னா அவள் முடிவு எடுப்பாளா? எடுக்க முடியாது. முடிவு அவளுக்கு சொல்லப்படும், அவள் கேட்டுக்குவா, அவ்வளவுதான். அப்படின்னு சந்தோஷமா இருக்காது. அப்போ என்னதான் பணம் இருந்தாலும் அடிமைத்தனமாக நடத்தப்படும் ஒரு மனைவி, அப்படி நடத்தப்படும் ஒரு கணவன், அப்படி ஒரு நட்பு, அப்படி ஒரு அலுவலகம், அப்படி ஒரு ஊழியர், அப்படி ஒரு முதலாளி, இப்படி எல்லா இடத்துலையும் இருக்க முடியும். இது ரொம்ப முக்கியம். அந்த குடும்பமோ நிறுவனமோ சிறப்பாக செயல்பட வேண்டுமெனில் எம்பவர்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். அவரவரை சொந்த முடிவெடுக்க வைக்கணும், அப்போ தான் அந்த நிறுவனம் வளரும். அப்படிங்கிறதுக்கு அதுவும் அந்த பறவை போல வாழ வேண்டும் அப்படிங்கிற பாட்டை சொல்லி இதை விட ஒரு சுதந்திர எண்ணத்தை, சுதந்திர வெளியே கொடுக்குற ஒன்று இருக்க முடியுமா அப்படின்னு கண்ணதாசனுடைய பாடல்களை பூரா அவர் எதுவெல்லாம் ரசித்தாரோ ரசித்ததையெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த மேலாண்மையோடு சேர்ப்பது என்பதற்குல்ல எனக்கு தெரிஞ்சு எப்படி சுந்தர்சி அரண்மனை ஒரு படத்தை வச்சுக்கிட்டு அரண்மனை 1, அரண்மனை 2, அரண்மனை 3, அரண்மனை 4 எடுத்துக்கிட்டே இருக்காரோ அதே போல கண்ணதாசன் ஒருத்தரை வச்சுக்கிட்டு சோமவல்லி பெருமை வாழ்நாளில் கண்ணதாசனின் மேலாண்மை, கண்ணதாசனின் குடும்ப நிர்வாகம், கண்ணதாசனின் சேமிப்பு அப்படின்னு எல்லா எருவு மாட்டை கொண்டு வந்து தென்னை மரத்தில் கட்டுற வாய்ப்பு அவருக்கு மிகச்சிறப்பாக கிடைச்சிருக்கு. அதனால இந்த புத்தகம் வானதி பதிப்பகம் அவர்கள் வெளியிட்டது என்பது கூடுதல் சிறப்பு. வானதி என்பது நம்ம தமிழ் கூறும் நல்லுலகில் பல புத்தகம், நீங்க எந்தாவது ஒரு புத்தகம் படிச்சிருப்பீங்கன்னா உங்களை வானதியை குறிக்கிடாம வந்திருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்க வாழ்க்கையில் வானதி வந்து செய்திருக்கும். அப்படி அதை போன்ற நிறுவனங்கள் இதை போன்ற தொடர்ச்சியாக இந்த காலத்திற்கு ஏற்ற வண்ணமும் தொடர்ந்து நூல்களை வெளியிட்டுக் கொண்டிருப்பதுதான் ஒரு நிறுவனம் தொடர்ந்து நிற்பதற்கான ஒரு மிகப்பெரிய காரணம். அந்த புத்தகம் நீங்க கண்ணதாசன் ரசிகனாக இருந்தால் உங்களுக்கு கண்ணதாசன் பாடல் ரசிக்க வைக்கும். நீங்க ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்டாக இருந்தால் உங்களுக்கு மேனேஜ்மெண்ட்டை சொல்லிக் கொடுக்கும். நீங்க ஒரு சோமவல்லியப்பன் ரசிகனாக இருந்தால் எப்படி அதுக்கு முன்னாடி எழுதப்பட்ட 84 புத்தகம் இருந்துச்சோ அப்படி இந்த 85வது புத்தகம் இருக்கும். தொடர்ச்சியாக கண்ணதாசனை பற்றி சோமவல்லியப்பன் எழுதப் போகும் பிற புத்தகங்களுக்காக உங்களைப் போலவே நானும் காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். சோமவல்லியப்பன் வந்து ஒரு புத்தக பிரியர். அதனால அவருக்கு லேட்டஸ்டாக வந்திருக்கிற கிரீஷ் மாத்ருபூதம் எழுதின ஆல் இன் கிரீஷ் மாத்ருபூதத்தோட அந்த புத்தகத்தை எழுதினவர் பங்கஜ் மிஸ்ரா. பங்கஜ் மிஸ்ரா முக்கியமான ஆளு. அவரை பற்றி இன்னொரு கூட்டத்தில் சொல்கிறேன். அவர் எழுதின அந்த ஆல் இன் புத்தகத்தை உங்கள் எல்லாருடைய சார்பாக அவருக்கு நினைவு பரிசாக அளிக்கிறேன்.